நமச்சிவாய. அதிபத்த நாயனார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த அதிபத்த நாயனாருக்கு திருநாகை காரோணம் சொல்லக்கூடிய நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய காரணேஸ்வரர் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பெருமான் வந்து அந்த அதிபத்த நாயனாருக்கு முக்தி கொடுத்தார். இப்போ நீங்க மேலே பார்த்துக்கிட்டு இருக்க அந்த வீடியோ தான் அந்த அதிபத்த நாயனாருக்கு முக்தி கொடுப்பதற்காக காரணேஸ்வரர் பெருமான் திருநாகை காரோணம் என்று சொல்லக்கூடிய நாகப்பட்டினத்தில் இருக்க கோயிலிருந்து கிளம்பி வந்து கடற்கரைக்கு வந்து அந்த அதிபத்த நாயனார் வந்து ஒரு மீனவர். அவர் பிடிக்கின்ற மீனை முதல் மீனை வந்து சாமிக்கு கொடுத்துட்டே இருக்கார். சாமிக்கு வந்து அதை அர்ப்பணம் பண்ணிடுறார். தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள் அவருக்கு சுத்தமாக மீனே கிடைக்கல. ஆனால் அந்த நாலஞ்சு நாள் கிடைச்சி அவருக்கு கிடைக்கிறது தங்க மீன் கிடைக்குது. அந்த தங்க மீனையும் இறைவனுக்கே சமர்ப்பிக்கும் போது இறைவன் அவருக்கு காட்சி கொடுத்து இந்த முக்தி நிலையை அந்த நாயன்மாருக்கு கொடுக்கிறார். இதை விளக்கக்கூடிய அந்த நிகழ்வு தான் நீங்கள் மேலே பார்த்துட்டு இருக்க வீடியோ. இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமி புறப்பட்டு வர்றது, அந்த கடல்ல போய் தங்க மீன் பிடிக்கக்கூடிய நிகழ்வு, இது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு உணரணுங்கிறதுக்காக இந்த நிகழ்வு நடக்குது. நமச்சிவாய்.